வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை பற்றிய வரலாற்று பதிவுகளாகவும் வரலாற்று சுவடுகளாகவும் விஆர் குழு வாயிலாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
नाम अब्दुल रहमान, मेरा नाम अब्दुल रहमान, मेरा नाम अब्दुल रहमान। ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். வாழ்வில் நாட்டம் ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும் போதும் நேர்மை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணிக்க இருக்கும் திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமான உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்கள் நடித்து வெளிவந்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் வெளியான ஆண்டு 30/11/1974ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை பிளாசா, ஸ்ரீகிருஷ்ணா, மகாலட்சுமி, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி 100 நாட்களை கடந்து மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். பல வெளியீடுகளில் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் பல வெளியீடுகளில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 26/4/2022ஆம் ஆண்டு மாபெரும் டிஜிட்டல் ட்ரைலர் வெளியீட்டு விழாவும் மற்றும் டிஜிட்டல் இசை வெளியீட்டு விழாவும் சென்னை வடபழனி கமலா திரையரங்கில் மாபெரும் விழாவாக்க, மாபெரும் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. சிரித்து வாழ வேண்டும் ட்ரைலர் வெளியீட்டு விழாவும் இசை வெளியீட்டு விழாவும். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை வடபழனி கமலா திரையரங்கில் மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழாவும் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டவர்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய கதாநாயகி கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் மற்றும் திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பட விநியோகஸ்தர்கள் மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், பொதுமக்கள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். சிரித்து வாழ வேண்டும் ட்ரைலர் வெளியீட்டு விழாவும் மற்றும் இசை வெளியீட்டு விழாவும் இனிதே சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வடபழனி கமலா திரையரங்கில் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய டிஜிட்டல் ட்ரைலர் வெளியீட்டு விழாவும் இசை வெளியீட்டு விழாவும் நடைபெற்ற நாள் 26/4/2022ஆம் ஆண்டு நடைபெற்றது. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வெளியீட்டு விழா. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூர் ஆல்பர்ட் காம்ப்ளெக்ஸ் திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். பேபி ஆல்பர்ட் மேட்னி காட்சியும் ஆல்பர்ட் திரையரங்கில் மாலை 6 மணி காட்சியும் திரையிட்டிருக்கிறார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 125வது திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து கதாநாயகர் நடித்த கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு நான்காவது திரைப்படம். கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயக அறிமுகமாகி இந்த ஆண்டுடன் 51 ஆண்டுகள் ஆகின்றன. கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ், பொதுமக்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் ஆண்டு பொன்விழா ஆண்டு விழா வாழ்த்துக்களை அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், திரைப்பட விநியோகஸ்தர்கள் அனைவரது சார்பாகவும் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பாகவும் விஆர் குழுவின் வாயிலாக, விஆர் குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூர் ஆல்பர்ட் திரையரங்கில் திரையிட்ட ஆல்பர்ட் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் ஆல்பர்ட் திரையரங்கு பணிக்குழு மற்றும் ஆல்பர்ட் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆல்பர்ட் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை எழும்பூர் ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் ஆகியுள்ளது. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைய அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மாபெரும் வெற்றி அடைய விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்திற்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். தினசரி 2 காட்சிகள். 28ஆம் தேதி ஞாயிறு மாலை காட்சியில் எம்ஜிஆர் பக்தர்களின் சிறப்பு காட்சியாக திரையிட இருக்கிறார்கள். திரையிடுவதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மற்றும் திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் மாபெரும் விழாவாக கொண்டாட இருக்கிறார்கள். ஞாயிறு மாலை காட்சி சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்திற்கு. ஞாயிறு மாலை காட்சியில் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மாபெரும் விழாவாக கொண்டாட தயாராகுங்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் ஆண்டு பொன்விழாவை.
நாடகம் அரங்கேறும் மேடையில் நீயாகும், நாடகம் அரங்கேறும் மேடையும் நீயாகும். கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். ஆ, ஆ.